Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான ஒரு chicken fry, garlic chicken curry. ஒரு ஈஸி சிம்பிள் ரெசிபிங்க, டக்குன்னு பண்ணிடலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல சாதம், தோசை, சப்பாத்தியோடலாம் சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான காம்பினேஷனாக இருக்கும். இது ஒரு ஆந்திரா ஸ்டைல் ரெசிபிங்க, ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். Chicken curry நம்ம குவிக் அண்ட் ஈஸியாகவும் பண்ணணும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப செய்வீங்க. இது ரொம்ப ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபி. புதுசாக சமைக்க பழகிறவங்களும் ஜம்முன்னு செஞ்சு அசத்திடலாம். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே ஒரு 1/4 கிலோ அளவுக்கு போன்லெஸ் Chicken பீசஸ் எடுத்திருக்கிறேன். போனோடு இருக்கிற சிக்கன்லேயும் ட்ரை பண்ணலாங்க. நான் இன்றைக்கி போன்லெஸ் எடுத்திருக்கிறேன். இப்போ இங்கே கழுவி ரெடியாக வச்சுருக்கிற சிக்கனில் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு. அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துக்கிறேன், பெப்பர் பவுடர். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாறு அளவாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக வேண்டாம். ஒரு 1-1.5 டீஸ்பூன் மட்டும் சேர்த்து இதெல்லாம் சேர்த்து நல்லா இந்த சிக்கனோட கலந்து மேரினேட் பண்ணி வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி எடுத்து வச்சுருவோங்க, இருக்கட்டும். அடுத்ததாக மிக்ஸி ஜாரில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 3 துண்டு பட்டை, அதாவது சின்ன பீஸ் பட்டை. அடுத்ததாக ஒரு 2 கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய். இதெல்லாம் நல்லா கொஞ்சம் இப்படி பருப்பருன்னு பொடிச்சுக்குவோம். இப்போ இதெல்லாம் இப்படி பருப்பருன்னு பொடிச்சுக்குவோம். ஓரளவுக்கு பொடிச்சதுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு ஃபுல் டீஸ்பூன் காரமான மிளகாய் பொடி. அடுத்ததாக ஒரு கட்டி பூண்டை உரித்து சேர்த்துருவோம். இங்கே நான் சின்ன சைஸ் பூண்டு எடுத்திருக்கிறேன். ஒரு 25-30 பீஸ் இருக்கும். நீங்கள் இதுவே ஒரு பெரிய சைஸ் பூண்டுன்னா ஒரு 10 to 12 பல் போட்டுக்கோங்க. நம்ம இங்கே செய்கிறது garlic chicken curry. So அந்த பூண்டோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கணும். ஸோ அதனால் இங்கே பூண்டு அதிகமாக சேர்க்கிறோம். கூடவே ஒரு 6-7 சின்ன வெங்காயம். இதெல்லாம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இப்படி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நல்லா ஃபைனாக அரைச்ச சட்னி பக்குவத்துக்கு அரைச்சாச்சு. நல்லா அந்த ஸ்பைசஸ்ஸு பூண்டெல்லாம் சேர்ந்தங்காட்டிக்கு நல்லா கமகமன்னு வாசனை வருது. இப்போ நம்ம அந்த சிக்கன் கறியை தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் அல்லது ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுக்கோங்க. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இப்போ இதில் கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கிறேன். நான் இங்கே பொடி சைஸ் பூண்டு எடுத்துருக்குறேங்க, அதனால் ஒரு 6-7 பூண்டு அப்படியே முழுசாக போட்டு விடுறேன். இதே பெரிய சைஸ்னால் கொஞ்சம் கட் பண்ணி, கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இங்கே இந்த பூண்டோட வாசனை தான் ஹைலைட்டு. இதை நல்லா வறுப்படணும். ஃபஸ்ட்டு ஒரு 1-2 நிமிஷம் நல்லா இந்த பூண்டை வந்து வறுத்து விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக இதில் ஒரு 2 கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். இந்த பூண்டு லைட்டாக கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலா விழுதை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம்.
இங்கே மசாலா அரைக்கும் போது நம்ம எல்லா பொருளும் பச்சையாக சேர்த்து அரைச்சோம். அதாவது அந்த பூண்டு வெங்காயம்லாம் வந்து அப்படியே ராவாக போட்டு அரைச்சிருக்கிறோம் இந்த ஸ்பைசஸோட. ஸோ இப்போ எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா பொறுமையாக வதக்கி விடுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஸோ கொஞ்சம் மசாலா குயிக்காக வதங்கிரும். ஆல்ரெடி நம்ம சிக்கன் மேரினேட் பண்ணி வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்குறோம். அதை ஞாபகம் வச்சுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி சுருண்டு வரும்போது இப்போ நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். சிக்கனில் நம்ம உப்பு, மஞ்சப்பொடி, மிளகு பொடி, எலுமிச்சை சாரெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ அந்த சிக்கனை இப்போ நம்ம சேர்த்து விடுறோம். இந்த எலுமிச்சை பழ சாரெல்லாம் நம்ம போட்டு மேரினேட் பண்ணி வைக்கும்போது சிக்கன் நல்லா சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக குயிக்காக வெந்து வரும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி மேரினேட் பண்ணி வச்சுட்டு நம்ம இப்போ மசாலாலாம் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு நிமிஷம் இந்த மசாலாவோட நல்லா சேர்ந்து வதங்கி வரட்டும். நல்லா கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு வச்சுருவாங்க. ஒரு நிமிஷம் இருக்கட்டும். ஸ்டவ்வை கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா ஒரு நிமிஷத்துக்கு மேலே வெந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுறோம். சிக்கன் நல்லா மசாலாவில் கலந்து நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகி இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் சிக்கன் வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். எனக்கு கொஞ்சம் திக்காக வேணும் சிக்கன் கறி, அதனால் நான் கொஞ்சம் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் லூஸாக வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு அகைன் இந்த பாத்திரத்துக்கான மூடியை போட்டு விட்டு ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுக்கோங்க. இடையில 1-2 வாட்டி எடுத்து கலந்து விட்டுருங்க. உப்பெல்லாம் செக் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு 8 to 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு அந்த சிக்கன் நல்லா வெந்து நல்லா கமகமன்னு வாசனையோடு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலையை தூவி விட்டு அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு நிமிஷம் விட்டுருவோம். அது இன்னும் கொஞ்சம் திக்காகும். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்ல ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நல்ல சுவையான Andhra style garlic chicken curry ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த சிக்கன் கறியோட ஹைலைட்டே அந்த மசாலா ஃப்ளேவர் தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சாதத்தில் கலந்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி ரொட்டியோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. இல்லை சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்தோட இது ஒரு சைட் டிஷ்ஷாக வச்சுட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான்.
புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட ட்ரை பண்ணலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Kavitha Samayalarai subscribe பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.